ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி வந்து இந்த கஸ்டமர் வந்து காட்டன் சாரீ கொடுத்து பப் ஸ்லீவ் வச்சு நம்மளுக்கு டிசைன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதிலே வந்து நம்மளுக்கு பேக் நெக் வந்து உங்களோட இஷ்டம், நீங்கள் எப்படி வேணால் டிசைன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து நான் சாரியோட கலருக்கு வந்து அந்த துணியை மேக் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் ப்ரில் மாதிரி டிசைன் பண்ணியிருந்தேன். அதுக்கு நடுவில் வந்து லேஸ் கொடுத்துட்டு நடுவில் வந்து இந்த ஃப்ளவர் வந்து நான் வந்து கேன்வாஸ் வச்சு யூஸ் பண்ணி நான் வந்து ஃப்ளவர் மேக் பண்ணியிருந்தேன். பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருந்தது. எப்படின்னாக்கா ஒரு டிசைனர் ப்ளவுஸ் மாதிரி நம்ம சிம்பிளாகவும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நடுவில் நடுவில் அந்த ஃப்ளவருக்கு வந்து ப்ளூ கலர் நூல் த்ரெட்டு கொடுத்து அதையுமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த ஃப்ரில்லில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னாக்கா நடுவில் நடுவில் வந்து நம்ம காப்பர் கலர் பீட் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இது ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அதை விட சூப்பராக இருந்தது, ஒரு நீட் லுக்காக இருந்தது, நல்லாவும் இருந்தது. இந்த மாதிரி டிசைன் நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது டிசைன் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் ரெண்டு பக்கமுமே மணி கொடுத்து கொடுத்து நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவரில் கொடுத்துருக்க அந்த ஃப்ளவர் டிசைனுக்குமே வந்து மேலே வந்து குட்டி குட்டி பீடு கொடுத்தா நல்லாயிருக்குன்னு வச்சு பார்த்தேன். அதுவும் நல்லா இருந்தது. அதுவுமே ஃபுல்லாக நான் அஞ்சு ஃப்ள அஞ்சு பெட்டலுமே நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். இந்த ப்ளவுஸ் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
நீ பேசு. என்ன நான் அடிச்சுதானே விழுந்த?
இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிசைன் வேணுனாக்கா சொல்லுங்கள். Thank you friends.
என்னப்பா?
ஃப்ளவர் வந்து நான் மேக் பண்ணுறது கஷ்டம்னு நினச்சிட்டு நான் மேக் பண்ணேன். ஆனால் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் டிசைனர் ப்ளவுஸ்னால் நான் வந்து அந்த மடித்து தைக்கிறதா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த டிசைனர் ப்ளவுஸில் அந்த கேன்வாஸ் வச்சு நான் யூஸ் பண்ணும்போது சூப்பராகவே வந்துருந்தது. இவ்வளோ நாள் இந்த மாதிரி டிசைன்லாம் விட்டுட்டோமே நினச்சி நான் ஃபீல் பண்ணேன். நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்தமாரி உங்களுக்கு வேறு டிசைனர் ப்ளவுஸு இல்லை இந்தமாரி டிசைன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வேணால் நான் வீடியோ எடுத்து ட்ரை பண்ணி காட்டுறேன். Thank you friends.
நான் தங்கி இன்னைக்கு வந்து மாமா.